Ajay AJ group of companies என்று ஒரு பெரிய தொழில் நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறார். எங்கே என்றால் முதல்வரின் வீட்டுக்கு அருகிலேயே. அந்த முதல்வர் வீட்டுக்கு போகிற வழியில் அந்த கார்னரில் வால்வோ ஷோரூம் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? மவுண்ட் ரோட்டில் தேனாம்பேட்டை சிஎம் வீட்டுக்கு போகிற வழியிலையா?
சொல்லுங்க சொல்லுங்க. ஆழ்வார்பேட்டைக்கு உள்ள ரோடு.
அந்த வால்வோ ஷோரூம் மேலே தான் இந்த ஏஜே குரூப் ஆஃப் கம்பெனிஸோட அலுவலகம். ஸோ இப்போது இங்கே வந்து முதல்வர் அலுவலகத்துக்கு பக்கத்திலேயே ஏஜே குரூப் ஆஃப் கம்பெனிஸோட அலுவலகம் தொடங்கிவிட்டார்கள். இன்னும் பணம் இருக்குது. அந்த பணத்தை என்ன செய்வது என்று தன் மனைவியை வைத்து பியூட்டி கேர் நிறுவனம் ஒன்றை தொடங்கியிருக்கிறார். இந்த கடந்த ஆண்டு, அந்த கடந்த ஆண்டில் 23ஆம் ஆண்டு அந்த நிறுவனம் கிழக்கு கடற்கரை சாலை முகவரியில் பதிவு செய்யப்படுகிறது. ஸோ அந்த அடிப்படையில் தான் படம் நான் தானே எடுக்கிறேன், படம் எடுக்கிறதுக்கு நான் தானே உனக்கு துட்டு தரேன், என் ஒய்ஃபை ஹீரோயினை போடு என்று தான் அந்த அதிகாலை என்ற அந்த அவிழாத காலை என்ற அந்த சாங்கு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த கேஸில் அடிதடி கேஸ், லார்ட் ஆஃப் the drinks அடிதடி கேஸில் பிரசாத் கைது செய்யப்பட்டு விடுகிறார். அவரை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறாங்க. சர்ச்சுக்கு போகும்போது வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட டாக்குமெண்ட். நான் ஏற்கனவே அன்னைக்கே சொன்னேன்னு நினைக்கிறேன், வீட்டுக்கு அடிதடி கேஸில் எதுக்கு சர்ச் பண்ணணும்லாம் ஒரு கேள்வி எழுந்த போது போதை மருந்து பயன்பாடு இருக்கிறதா என்பதை சோதனையிடுவதற்காக தான் அவர்கள் வீட்டுக்கு சென்றார்கள் அப்படின்ட்டு நான் அன்னைக்கே சொன்னேன்.